இங்கேயா கொடுத்துக்கிறாரு குழந்தைய.
குழந்தைய.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது ஏதோ ஒன்று பிறந்து போச்சு.
டேய், பகவான் செயல், அவர் கொடுக்கல குழந்தை. செயல் செயல். ஆ, பகவான் இல்லை,
பகவான் கொடுக்கலையாப்பா? அப்போ பரசுராம வந்தா நம்ம பாலுக்காரங்க அவங்க வந்துட்டு போட்டானா?
அவன் தூக்கிட்டு போட்டுருப்பான் அவன்.
அப்படியா?
ஆ, சரி, கூடிய பக்தி வச்சுண்டு இந்த பஞ்சப்பேட்டிலேயே ஆ ஆ மயிறு முடிக்காணிக்க, மயிறு இல்லைப்பா, முடிகாணிக்கை.
சரி போனா போட்ட கேதா இருக்கட்டும். ஆ ஆ ஆ இருறா. அதாவது உயிர் கொத்த தெய்வத்துக்கு மயிறு கொடுக்குறோன்னு பெறாத்தனை முடி காணுங்க. ஆ அதனால என் மயிறு, என் பொண்டாட்டி மயிறு, என் சம்சார மயிறு, என் ஒய்ஃப் மயிறு, என் கூட்டில் இருக்கிற மயிறு, ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாம் ஒண்ணுதான்பா, எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ ஆ என் பிள்ளை மயிறு, என் பெண்ணுங்க மயிறு, மொத்தம் மொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தேன் Kanchipuram bus stand.
ஆ மயிறு Bus stand.
Bus stand வந்தேனா போய் அப்படி பேஜாராக இருக்குது ராபன்னு அங்கே தான் விடமாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு
ஆ பேஜாராக்குதுன்ட்டு. ஆமா, ஒரு பாட்டில் வாங்கி முடிக்கிட்டேன்.
இங்கே சாப்பிட்டேன்.
ஆ
போகிறதுக்குள்ளே திருநுக்கு வந்து கொய்யா பையன் கூறு கட்டி வச்சாலும் அது வார்த்தை துணுப்பிட்டு ஆ அவன் பிடிச்சின்னு உதைக்கிறான்.
போய் வாங்கி விட்டுச்சுங்க. ஆ ஒதிக்கிறான்.
டேய் என் பிள்ளைங்கடா, டேய் வேணாண்டா, உனக்கு என்னடா ஒன்று, டேய் எவ்வளோ பணம் வச்சுக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு சிக்கனமானதாக வச்சுக்கிறேன்.
ஐ ஆ வச்சுக்கிற. ஆ எவ்வளோ?
எடுத்து போய் அவனுக்கு இருக்கிற ரூபா கொடுத்துவிட்டு நான் என்ன பண்ண, ஒரு 10 ரூபா வாட்டர் can வாங்கினேன், 1 ரூபா பிளேடு வாங்கினேன்.
ஆ கொடுத்துட்டு. ஆ வாங்கினேன், பிளேடு வாங்கி
மொத்தம் நானே எடுத்து இஷ்டம் டாட்டாரா டாட்டாரா இஷ்டம் மாதிரி ரத்தமாக ஓயுது.
சாப்பிட்டாரா? இஸ்து ரத்தக்கார நடக்காரமா
போய் என் பொண்டாட்டியா பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டியான்னு தெரியல, என் பிள்ளைங்களா பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைங்களா தெரியல.
தெரியல. ஆ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணுவேன், அப்படி இஷ்டம் இருக்க துட்டு காதுங்களான்னு கொடுத்து அனுப்பிச்சுவிட்டு போங்க, நான் மட்டும் முடியல வாரி பையில் போட்டுக்கினேன்.
ஆ அடிச்சுட்டு ஆ பகவானை பார்த்துட்டு வரேன். முடியல.
ஆ போய் வரேன்னு சொல்லிட்டு பகவானாண்ட அவன் பஸ் பேர்லாம் காலி ஆகி போச்சு.
ஆ ஆ காலி ஆகி போச்சு.
என்னடா போன திருப்பதி போய் ஆகணும், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பஸ்ஸு திருப்புலி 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 திருப்புலின்னா ஆ ஆ ஆந்திரா பஸ் நம்மளுக்கு என்ன புரியுது?
ஆமா. ஆ ஆ ஏம்பா திருப்பதி இல்லைப்பா, திருப்பதி. ஆ புரியல.
ஆ ஏறி உக்காந்துட்டேன்.
ஆ ஆமா.
உக்காந்துட்டா டிக்கெட்டு கேட்பான். என்ன பண்ணுவேன், 3 பேர் சீட்டில் இடம் போட்டேன்.
ஆ ஓ, 3 பேர் சீட்டு, ஹரியாத குழந்தை.
2 குழந்தைங்க அறியாத குழந்தைங்க.
ஆ
ஆ ஒரு வயசான கை 90 வயசு இருக்குப்பா, அவன் நடக்கூட முடியல.
ஆ
என்ன பாட்டி போகிற திருப்பதிக்கு போகிறாங்கன்னா இடம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன உடனே நான் பிடிச்சி வச்சுக்கிறேன் ஆ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உக்காந்துங்க.
ஆ சீட்டு. ஆ உக்காந்தீங்க.
உட்காரு வச்சிட்டேன்.
ஆ ஆ
அப்படியே திருட மாதிரி நின்றுங்கிறேன். டே இடம் பிடிச்சி விட்டானே ஏதோ காசு கேட்பான் பழகுது அப்படின்னு பாட்டி பேதிங்க அவனாண்டி என்ன கொடுங்கடி பாட்டி கம்முன்னு என்னாண்டி இல்லாத பணமா ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ கொடுங்கடி. ஆ கம்னரு என்னாண்டு இல்லாத பணமா?
பஸ்ஸில் உட்காந்து போனால் எனக்கு வாந்தி வரும், மயக்கம் வரும்.
ஆ படுத்துக்கிறேன்.
சீட்டுக்கு நான் படுத்துக்கிறேன். என்னது சீட்டுக்கு நான் படுத்துக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ
அந்த பாட்டி உட்காந்து அது நேரம் அந்த தலை வச்சு படுத்துக்கிறேன். நான் இந்த பாவாடி வச்சு பாவாடை வச்சு மறைச்சிங்க வந்துட்டேன்.
ஆ ஆ
மறைச்சிக்கிட்டா பஸ்ஸு கிளம்பிச்சு படுத்துக்கினேன்.
படுத்துக்கிறேன்.
இங்கேருந்து போக சொல்ல யாருக்கு வர போச்சுடா கவுந்தடிச்சு படுத்தினேன்.
போச்சு. ஆ ஆமா
திருப்பதியில் சுவாயிண்டு சுவாயிண்டு போகுது. அது தூக்கி தூக்கி போடும்போது மூக்குலாம் அடிச்சு மூணு மழுகுது.
ஆமா, மூக்கு மூடும்.
என்னது? ஆ ஆண்டவான்னு திருப்பி மேலாந்தாட்சி பத்தின்னு ஆண்டவா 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 உன் முகத்தை எப்படா பார்க்க போகிறேன் ஆண்டவா அப்படின்னு சொல்லி இங்கே போகிறேன்.
ஆ ஆண்டவா திருப்பி. ஆ ஆண்டவா ஆண்டவா எப்படா பார்க்க போறான்னு. ஆ
இந்த கயமுண்டிக்கு பஸ் ஸ்டாண்ட்லேயே மூத்திரம் அடிச்சுட்டு பழுகுது.
அர்ஜென்ட்டு என்ன பண்ணுவேன்?
நான் என்ன பண்ணுவேன்?
தாங்க முடியல. போய் வரலான்னு பார்த்தா பேத்தி விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
சரி நான் இதுதான் உன்னை இட்டாரு கிடையாது, மூஞ்சி மேலே குத்துவேன், உக்கா திருப்பதியில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்துக்கிட்டு ஆண்டவான பஸ்ஸு சுயன் சுயன்னு போதே இந்த ஆயாவால் தாங்க முடியல போல விட்டா பாய் முண்டை ஆண்டவான்னு ஒருத்த மொத்த வாயிலே வந்து ரொம்ப.
குத்துவேன், பார்த்துக்கலாம். சோடி சோடி போதா தாங்க முடியல, பட்டுன
நான் என்ன பண்ணுவேன்?
வாயிலே ரொம்புது. என்ன பண்ணுவேன்?
கீழே விட்டா போய் வெளியே வரும்.
ஆமா பாப்பா.
கண்டக்டர் பார்ப்பான், ஏங்கடா இங்கேருந்து தண்ணி வருது பார்த்தா ஒரு தண்ணி வருதுன்னு பார்த்தா என்ன பாட்டின்னா ஒன்றும் இல்லடான்னு. இங்கேருந்து சந்திரி பண்ணால் தண்ணி வருதுன்னா என்ன காரணம்? தூக்கணும்னா கண்டுபிடிச்சிடுவான். கீழே உடலை பாட்டேன் படம் மொத்தம் நானே சாப்பிட்டேன்.
நீயே சாப்பிட்ட?
சாப்பிட்டேன்னா அங்கேருந்து போனேன் திருப்பதிக்கு.
ஆமா, இறங்கின தாங்க முடியல, உப்பு குறைச்சிக்கோ, உப்பு கரிப்பு
கீழே இறங்கின பாட்டி தாங்க முடியல. சாப்பிடும்போது உப்பு கொஞ்சம் குறைச்சிக்கோ, ஆ ஆ அதனால் குறைச்சிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போனால் திருப்பதி போனால் பகவான் காணோம்.
காணோம்.
இப்போ நீ எங்கே போய் பார்க்கறதுக்கு?
பகவானே பஞ்சை பேட்டைக்கு வந்துக்கிறார், வந்துக்கிறாரு.
ஆ பஞ்சப்பேட்டைக்கு வந்துக்கிறாரா? அவருக்கு யார் பஸ் பேர் கொடுத்தாங்க?
பஸ் பேர் இல்லப்பா, இன்றைய தினம் பகவான் வந்துக்கிறாரு, நான் காமிக்கிறேன், பின்னாலே வா.
ஆ ஆ அப்படியா? ஆ அப்படியா?
ஆமா,
ஆ
இதோப்பா
அடாடா, இவர் பார்க்கணும் என்னென்னமோ தேர்த்து போய் சாப்பிட்டு வந்தேன்.
எவ்வளோ தீர்த்தம் சாப்பிட்டு வந்த.
உங்கள் அம்மா உன்னை எப்படி தான் பெக்கனாலும்
உன்னை பெத்து பெத்த என்ன பெத்தாங்க.
காவேரி ரங்கநாதா என்னை காத்திடுவாய் உண்மையால் போதா.
காட்டிடுவான்
ஐயா காவேரி கொளுத்துடா வீடு குடிக்கிற எனக்கு காவேரி ரங்கநாதா உன்னை காத்திடுவாய் என் மேல் போதா. ஆவுகளை மேய்த்தவா எங்கள் தாயே கூரை தீர்த்தவா.
ஏன்பா நிறுத்து நிறுத்து.
என்ன?
ஏன்பா அண்ணாத்த கற்பூரம் ஏத்துன ரைட்டு, அதை நான் அணைச்சு ஜோபில போட்டுக்கினேன்.
ஆ ஆ கொளுத்துறா மாதிரி தான் பெறாத்துறேன், மூசை யார எரிகிற மாதிரி பெறாத்துறது கிடையாது.
ஆமா, ஓ கொத்துனா மாதிரி தான் பெறாத்தன.
இது எப்போ வாங்க தெரியுமா?
எப்போ
போன புரட்டாசிக்கு முன்னே வாங்குது.
போன புரட்டாசி?
ஒன்றா சனிக்கிழமை வர புரட்டாசி அஞ்சா சனிக்கிழமை வரையில் வரும் வரணும்.
ஆ நல்ல புண்ணியம் வந்தம்மா நீ.
அன்னாடிக்கும் 5 ரூபா கல்புறத்துக்கு நான் எங்கடா போவேன்?
விலைவாசி ஏறி போச்சு.
விலைவாசி ஏறி போச்சு.
ஆ
கொளுத்துவேன், அனுப்பிச்சிடுவேன், எடுத்து ஜோயில் போட்டுக்குவேன்.
ஆ ஜோபில போட்டுப்பேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதையே தான் பண்ணிக்கிட்டு வர 2 வருஷமா. சரி சரி.
அதனால் ஹரி ராதா ரமண கோவிந்தா கோவிந்தா.
ஆ
மாலை பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும்.
ஒரு மாலை
இல்லம்மா.
இந்த காசு எப்படி?
எப்பா இல்ல, அனைவரும் பகவானுக்கு தான் மாலையை போடுவாங்க.
ஆ ஆ
நீ மாலையை போட்டுக்கினு இந்த அவதாரம் எடுத்துங்கிற, என்னப்பா அவதாரம் இது?
டேய், இது ரூபா குத்து வாங்கிட்டு வந்ததா?
ஒரு 10 நாளைக்கு முன்ன ஒரு கிருஷ்ணர் அவதாரம் பார்த்தேன் நான், அது போலயே இருக்கு.
ஆ இந்த மாலை ரூபா கொடுத்து எடுத்துட்டு வந்திருந்தேன்னா பகவானுக்கு போட்டு இருப்பேன்.
ஆமா
வரும்போது பொணத்து மேலே இந்த மாலை அது பகவானுக்கு போட்டால் தெய்வ கூட்டமாக போடும்.
ஆமா,
அந்த பொணத்து மேலே இருக்கிற மாலையை இந்த பொணத்துக்கு போட்டுக்கிறேன்.
நீ படமாவே ஆயிட்டியா? சரி விடு.
அதனால ஏதோ இன்னொரு மாலை இந்த பெண் மாலை. பகவானியே,
பக்தா
எம்பெருமானியே,
பக்தா
என்னப்பா நீ வேற அப்பப்ப தூக்கிட்டு தூக்கிட்டு ஏத்துங்கிற?
உன்னை பார்க்க எங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தெரியுமா?
கஷ்டப்படாதே.
எத்தனை தூரமோ அரியன் பண்டரிநாதா, எத்தனை தூரமோ அரிய பண்டரிநாதா, ஏதுமறியேனோ ஏழு பண்டரிநாதா. ஐயா, உன்னை பார்க்கணும்னு எவ்வளோ தொலை கஷ்டப்பட்டு வரேன்.
ஆமா.
கோபுரம் தெரியுதே கோயிலும் மறையுதே,
கோபுர தெரியுதே கோபுர மறையுதே,
கோபுரம் தெரியுதே கோயிலும் மறையுதே,
கோபுர தெரியுதே கோபுர மறையுதே,
கோபியரிடும் சத்தம் கோவிந்த போடுதே,
கோபுர மறையுதே,
கோபியரிடும் சத்தம் கோவிந்த போடுதே,
கோவிந்தனிடோ சத்தம் கோவிந்த போடுதே,
கண்களும் சோறுதே கடும் பசியாகுதே,
கண்களும் சோறுதே கடும்பசியானதே.
காட்டில் வாழும் மிருகம் கண்டது சீருதே. எத்தனை தூரமாக ரமண.
என்னடா கொட்டுறது, என்னடா கொட்டுறது,
என்ன என்ன மயிறு
என்ன பண்றீங்க பகவான் மேல? மயிரா? ஏம்பா
மொட்டை முடியல எங்கடா எடுத்து போய் கொட்டுவேன்?
முடிக்காணிக்க செலுத்துறேடா அதோக்குது குடோனு. ஆமா ஆமா, பகவான் மேல எத்தனை மயிரை கொட்டுறியப்பா?
அப்படியா? நான் முன்ன பண்ண வந்தது இல்லைப்பா, பகவான் தலைமையில தான் கொட்டுவாங்கன்னு எனக்கு ஒரு எண்ணம்.
அந்த மாதிரிலாம் கொட்ட மாட்டாங்க. முடி காணிக்கை கொடுக்க இடம் அங்க இது குடோனு.
நீ எடுத்து போய் என் சார்பா இந்த மயிர் எடுத்து போய் கொட்டிடணும்.
நான் மயிராப்பா?
இந்த மயிர் எடுத்து போய் கொளுத்துன்னு தான் சொல்றேன்.
ஆகட்டும்.
பகவானி எம்பெருமானி நமஸ்காரம்.
மணிகண்டா கார்த்திகா
முடியாத பகவானே, என் குறையை தீர்த்த கோவிந்தா,
செல்வம்.
ஆ வரம்பா வரம்பா.
என் பெருமானி, திருப்பதிக்கு வர வருஷாதாரம் தான் படி நடப்பாதையாக தான் என் பிரார்த்தனை.
ஆ ஆமா.
இங்கிருந்துலாம் போக மாட்டேன், கீ திருப்பதியில் தான் நடந்து போவேன்.
ஏன் இங்கிருந்து நடந்தா
யார் ரப்ப கால் செஞ்சு போகிறது?
மதியம் இங்கிருந்து அடி தூரத்துக்கு போறதுக்கே கால் நடக்க முடியலன்ற.
என்ன ஆகுது? கீ திருப்பதி மேல் திருப்பதி நடந்து வரோம்.
ஆமா,
சரி,
அந்த காளி கோபுரம் வரத்துக்குள்ள காலெல்லாம் மாஞ்சி போகுது.
அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
சாஞ்சி போகுது.
ஒரு ஒன்று வைக்கக்கூடாத ஒரு கடை தான் எங்களுக்காக பக்தருக்காக.
என்ன கடை?
என்னப்பா என்னப்பா கடை?
அது சாப்பிட்டோன்னா பேஜார் இல்லாத அப்படின்னு அந்த ஒரு இல்லை.
வேணாம்பா வேணாம்பா. ஏம்பா?
சரி, அதுதான் போனா போட்டோம்.
சரி
பார்க்குறோம் அன்னதானம் போடுறீங்க.
ஆ ஆமா.
அந்த அன்னதானத்தில் எப்போ ஆதியில் ஆரம்பிச்சு பாரு, அந்த கல்யாண பூசணிக்காய் சாம்பார் அவ்வளோ போடுவீங்க.
ஆ ஆமா. ஆ
சொல்லுவாங்க, ஒரு நீதி நியாயம் இல்லை.
ஏன் ஏன்?
பக்தர் தான் துட்டு கோடி கோடியா தந்து கொட்டுறாங்களே ஊண்டியில.
ஆ என்ன?
ஐட்டத்தை மாத்திங்கயா. ஒரு நாளைக்கு கோழிக்கறி, ஒரு நாள் ஆட்டுக்கறி, ஒரு நாள் பன்னிக்கறி, ஒரு நாள் நண்டு குழம்பு, ஒரு நாள் கருவாட்டு குழம்பு, அப்படி வித விதமாக போட்டா சாப்பிட்ற பக்தன் சாப்பாடு திருப்தியா சாப்பிட்டு வர மாட்டோமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏம்பா பகவானுக்கு இதெல்லாமாப்பா போடுவாங்க?
சொல்லு பார்க்கலாம், நியாயமா?
பகவானுக்கு இதெல்லாமா போடுவாங்க?
ஆ
அவர் சைவால்.
பக்தா,
சைவால்.
ஆமா.
ஆ
உன்னுடைய பக்தியை கண்டு மெச்சினேன்.
ஆ ஆ
நீ நினைத்தது போல கிடைக்க வேண்டும் என்றால் என் தங்கை காளிகாதேவி ஆலயம் சென்றால் நீ நினைத்து சித்தியாகும்.
ஆ ஆ ஆ ஆ அங்கே சாப்பிட்டு தான் வராங்களாமா கோயில் படட்டமாங்களாம் போய்தான். இங்கே ஏன் திருப்பதி மலை மேலே கோயில் கறி வச்சா கொதிக்காது குடும்பம் என்ன?
எந்த இடத்திலே என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும்.
என்ன எந்த விதத்துலையா நியாயம்? சரி பக்தா, என் கோரி விட்டுரு பகவானே.
இருந்தாலும் என்னுடைய பிரதான தெரிந்து கொண்டிருக்கா தெரிவித்தால் நான் கோகுல திலகன்
விளக்கமா சொன்னா சரிங்க. ஆ லத்திலகன் கோபிகள் மதனன்.
கோபால கிருஷ்ணன் என்பவன் நானே.